அதே நந்தீஸ்வரா குண்டோதிரா,
ஐயா ஐயா,
நான் அகில லோகநாதன்
நிறுத்தி தானே போட்டா?
அம்பாலந்தன்னில் அம்பாலந்தன்னில் நான் ஆடு பரமநாதன். நான் அகில லோகநாதன் அம்பாலந்தன்னில் நான் ஆடு பரமநாதன். ஐயா அந்தரதும் நாதம் முழங்கிட, ஐயா அந்தரதும் நாதம் முழங்கிட, அந்தரதும் நாதம் முழங்கிட இந்திர தேவர்கள் என்னடி போற்றிட அந்த தில்லை காளியோடு திரு நடின செய்த போதும் அந்த தில்லை காளியோடு திரு நடின செய்த போதும் ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட திரு மூர்த்தி தேவர்கள் வந்தனை வணங்கிட. அதே நந்தீஸ்வரா,
ஏ பாம்புடா, ஏ பாம்புடா, பாம்பு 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 பாம்பு.
மேல ஒண்ணு தூக்குது, கீழே ஒண்ணு தூக்குது, ரொம்பவே விடக்கூடாது. உன் கால விடு.
என் மாமுட்டு நாக நாக நீட்டுதுங்க.
ஆ, நாக்க நாக்க நெட்டுது, உசு உசுங்குது.
என் மாமுட்டு தலை வெளி நீட்டுனா மண்டை மேல போடு.
ஆ,
பாம்பு எங்கடா இருக்குது?
பாம்பு மேல இருக்குது.
ஆமா, நீ எங்க வந்து வெளில வர்ற?
மேல இருக்குது, கீழே இருக்குது.
ஏங்க பூரா கோழி கறி பண்ணது உங்களுக்கு வேலை, வேற ஒண்ணும் இல்லை.
என்ன பூரா தெளிக்கிறான் தெரியல. ஆ பரவாயில்ல.
ஏங்க தடி எங்க இருக்குது?
கீழே இருக்கு.
அது எடுக்கிறோமா?
ஆமா,
அப்படியே போட்டால் என்ன டிம்மோ ஏறி ஏய் அடியா பொண்டாட்டி வசம்.
ஏய்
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 எந்த வேஷம் வந்தாலும் அவன்
ஐயா
தாய் குண்டாயிரா.
ஓ
இதுக்கு பேர் தான் என்ன?
ஆ ஆ வெங்காய பாம்பு.
இதுக்கு பேர் தான் நல்ல பாம்பு.
ஏ மச்சான், எது நல்ல பாம்பு?
ஓ இரு மச்சான், இப்ப நீ யாரு?
ஆ
நான் இவங்க பேர் நல்ல பாம்பு இல்லை மச்சான், தண்ணியில கிடக்குது பார், அதான் நல்ல பாம்பு.
இல்ல. ஆ ஆமா,
ஏன் ஏன் கொட்டுனா
ஒரு கொட்டு கொட்டுச்சுன்னா அம்மா கிட்ட ஆயா கிட்ட சுண்ணாம்பு.
ஒடிச்சினாங்க.
டாய் டாய் டாய், அம்மா கிட்டலாம் கிடையாது. வயதுல மூத்தவங்க தாத்தா கிட்டயோ ஆயா கிட்டயோ வாங்கி
ஆமா, சுண்ணாம்பு வாங்கி வச்ச உடனே பட்டு போடும், ஆறி போடும்.
ஆமா ஆமா.
இந்த மோமுத்து உடனே கடிச்ச உடனே பால் ஆத்துனா எதில் நுர வரும்?
ஆ பால் ஆத்துனாக்கா கிளாஸில் நுர வரும்.
கிளாஸ்ல வரோம்.
ஆ இந்த பாம்பு கடிச்சா எதில் நுர வரும்?
ஆ வாயில நுர வரும்.
புருவா.
ஆமா.
அது போல சொல்லு.
ஆஹா தம்பி,
ஆ
ஆ
அதான் சொல்லுவாங்களாம், ஒன்று விதித்தால் கடிக்கும் அல்லது அதை மிதித்தால் கடிக்கும்.
ஆமா, கடிக்கும்.
புரியுதா?
ஆமா.
அயனாகிய பிரம்மதேவனாகப்பட்டவன் இந்த நாகமாகப்பட்டது உன்னை தீண்டி இந்த உயிராகப்பட்டது போக வேண்டும் என்று உன் சென்னியாகி சிரசில் எழுதியிருந்தால் அதன் பிரகாரமே நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
புரியுதா? எப்படி? ஒன்று விதித்தால் கடிக்கும் அல்லது அதை மிதித்தால் கடிக்கும்.
ஆ இருங்க, இந்த ஊர் நாட்டார்கிட்ட அவர் முருகன் நாட்டார குப்பு நாட்டார தெரியல.
ஆஹா ஆஹா,
அவர் வீட்டுல நான் படியாலுன்னு வச்சுக்க, இப்போ பத்து மாடு மேய்க்கிறோம், வயலுக்கு தண்ணி காட்டுறான், போறீங்க ஓர மரம் கொத்துறோம், பகல்ல டிம்மு சப்பல, ராவல்ல பிரி கரண்டு, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போகல, உடம்பு வலிக்குதுன்னு போறீங்க வேலை செய்யணுமா, உடம்பு வலிக்குதுன்னு என் பொண்டாட்டி தெரிஞ்சு ஒரு கோட்டர் அடிப்பான்.
அடியால் தான் அடிப்பியா? ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆ
ஆமாங்க, என் பொண்டாட்டி தெரியாத ஒரு கோட்டர் சைடில் வச்சிருப்பேன், எடுத்துட்டு போகல, உடம்பு வலிக்குது சாப்பிட்டு போகல, இந்த பாம்பு ஏன் தீண்டுது என்ன?
சொல்லு. ஆஹா ஆமா ஆஹா அதான் தம்பி, இருக்கக்கூடிய அனைத்து விஷ ராசிகளும் பூலோகத்தில் விளையாடக்கூடிய அனைத்து ராசிகளும் சரி, அதை போய் தொட போறோம்னாக்கா எந்த ஒரு அறிகுறியும் தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
உடனே உன்னை தீண்டிடும், உன் உயிராகப்பட்டது போயிடும்.
ஆமா.
ஆனால் இந்த ஒரு நாகம் மட்டும் அதை இருக்கக்கூடிய அதே கேடுகட்ட மானிடா, அதை இருக்கக்கூடிய உன்னுடைய மண்வெட்டிலே நான் சர்வமாகப்பட்டது அமர்ந்திருக்கின்றேன்.
ம் ஆ மானிடா, ம் ஆ ஆமா.
புரியுதா?
ம் தொடாதே, ஆ ம் தீண்டிடுவேன், ஆ போய்விடும்.
இப்போது என்னை தொடாதே, என்னை தொட்டு விட்டால் நான் உன்னை தீண்டி விடுவேன். அப்படி தீண்டி விட்டால் உன் உயிராகப்பட்டது போய்விடும். ஆமா, புரியுதா?
ஆஹா அப்படின்னு
என்னை தொட்டு விட்டால் நான் உன்னை கொட்டி விடுவேன்.
ஒட்டி விடுவேன்.
ஆமா, அதனால் இப்போது இங்க வராத அப்படி என்று உசு உசு என்று அரவமாக துடிக்கும்.
ஆ ஆ ஓ போனால வா, நாம தான் போயிருக்க வேலை செய்யறோமே, உடம்பு வலிக்குதுன்னு
ஏய் ஏன் மச்சான்? ஆமா, உடம்பு உடம்பு வலிக்குதுன்னு சொல்றத கேட்குறேன் உங்களை.
அப்போ அப்போ போல உடம்பு வலிக்குதுன்னு பாதி குடிச்சிட்டு ராத்திரி போகல கட்டிங் போடுறோமே, அதுக்கு சைடு
ஆமா, பாதி குடிச்சிட்டு ஆ கண்டிக்கு போடுறோம். சைடு ஊசி ஆம்லேட்டு.
நீ என்ன மிஞ்சி மிஞ்சி ஏய் சைடு சாப்பிட்றோமே, ஆம்லெட்டை முட்டை அது சாப்பிட்றோம், சாப்பிட்டு போய்க்கு இந்த மம்டி எடுக்குள்ள இந்த பாம்பு தான் புசுங்குதுன்னு நம்ம சாப்பிட்ட சைடு
ஆய் ஆமா, சாப்பிட்றோம். ஆ எடுக்குள்ள புசுங்குதுன்னு சாப்பிட்ட சைடு ஊசி பின்னால புசுங்குதுன்னு புசுவு.
எப்படி தெரியும்? ஆ அதை கேளு ஐயா.
ஏங்க ஐயா,
பரவாயில்ல, அனைத்து நானும் அறிந்தேன்.
ஆ
தாய்
நான் வருகிறேன்.
ஒரு நூறு ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன் காலைல.
கண்டிப்பா பரவாயில்ல.
ஆ
வா, அதுதான் சொன்னா ஒண்ணு மிதித்தால் கிடைக்கும் அல்லது மிதித்தால் கிடைக்கும்.
ஆமா ஆமா.
புரியுதா? அனைத்து நாகம் போல இது கிடையாது.
ம்.
புரியுதா? தண்ணியில கிடக்குமே அந்த பாம்புக்கு பேர் என்னப்பா? ஆ ஆ புடிச்சிட்டு.
அப்போ ஒரு பிடிச்சி ஊம்பு தானே. ஐ
ஏங்க போன வாரம் கருப்பங்கல்ல தண்ணி கட்டவில்ல, கண்ணாடி விரியும் தீண்டிருச்சு இவனை.
ஆ ஆமா.
செத்துட்டா முடியும்னு நினைச்சேன், பார்த்தா கொஞ்ச நேரம் பாம்பு செத்து கிடக்குது.
ஆஹா, பாம்பு சேர்த்துக்கிறது.
ஆமாங்க, அம்மா ஒரு பொடி வச்சு இவங்கிட்ட இருக்குது.
ஆஹா, பரவாயில்லப்பா.
ஏங்க சாமி இது கொஞ்சம் கொடுத்தனா பரவாயில்லைங்க.
டேய், ஆஹா, என்ன இது?
ஆமாங்க.
இதை எடுத்து போய் நீ என்ன பண்ண போற?
ஐயோ, இது இப்படி ரோட்டு பக்கம் போனால் போய்க்கு நாலு நாலு எலி பிடிச்சிட்டு வந்தா காலையில் சைடிஷுக்கு ஆகுங்க.
ஆஹா, ஆமா, பரவாயில்ல.
ஆமாங்க.
கூட வாங்குறோமா சைடிஸ்லேயே தான் இருக்கிறான், வேற எதுவும் உபயோகப்பட மாட்டான்.
பாண்டிச்சேரி சரக்கு இன்னும் வச்சிருக்கிறான்.
ஆ,
ஓ
அதுதான் அங்க சொன்ன இங்க வராரு பாரு ஆளு.
உள்ள போ. பரவாயில்ல.
அது தெரியும் வச்சுக்கிறேன்.
எப்பா, இதை எடுத்துட்டு போனாக்கா இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ என்னது?
நான் இந்த திருசூரத்தை எங்கேயுமே நீ பார்த்தது கிடையாதா?
இல்லையே, நான் எங்கேயுமே பார்க்கலையே.
சிவாஜி படம் பார்த்துக்கிறோம், தெரியும் சிவாஜி படம் பார்த்துக்கிறோம்.
நீ அங்கதான், நீ அங்கதான். ஆ, பரவாயில்ல, அதையாவது சொல்றீங்களே பெருமையா.
அது
டாய், இதை எந்த ஒரு ஆலயத்தில்
ஆ
கொடுத்தேன்,
போக்காளுக்கு புள்ள கொடுத்தேன்.
அதான் சரி.
நீங்க சொன்னால உனக்கு காலையில நூறு ரூபா கட்டு சம்பளம்.
இவனை தான் கேள்வி கேட்கறாங்க. டாய், ஆமா, இந்த திருசூலத்தை எங்க பார்த்திருக்க?
ஆ நான் மாதா கோயிலில் அல்லா கோயிலை பார்த்துருக்குறேங்க.
மாதா கோயில்ல, அல்லா கோயில்.
மாதா கோயில் அல்லா கோயில் ஏன்
ஏண்டா சிவனுடைய ஆலயத்தை வேற எங்கேயுமே பார்க்கலையா?
உஞ்சின நூறு ரூபா கட்டாரு தம்பி.
அப்புறம் எங்க இருக்குது?
மாதா கோயில்ல சிவனுடைய ஆலயம் இருக்குது, அங்கே திருசூலம் இருக்குது.
அப்புறம் எங்க இருக்குது? ஆ
அடப்பாவி, அது கிடையாது.
ம்.
இதுதான் முப்படை.
எப்படி ஒரு ஒரு ஆகிறது ஒரு அரிக்கிறது ஒரு படைக்கிறது இருக்குது.
ஆக்கல் ஐத்தல் படைத்தல்.
ஆமா ஆமா.
சாப்பிட்றதுக்கு ஒரு அஞ்சு பேர்த்த கூட கூட்டுவா.
ஆ போனாலும் ஒரு ஆள் போதும்.
ஆஹா, தாய், ஆக்கல் ஐத்தல் படைத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்திரன்.
ஆ ஆமா.
ருத்ரன் ஆரணன் நாரணன் காரணன்
ஆமாம், மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆஹா.
புரியுதா? இதை எடுத்துட்டு போனா வச்சுக்க,
அடங்கியது இந்த திரிசூலம்.
ஆ ஐயோ சாமி,
உன்னுடைய வர்க்கமே அழிந்து போய்விடும்.
வச்சுக்கப்பா, எப்ப வச்சுக்க? ஐயோ சாமி, ஐயா ஏறி ஏறி போற பக்கம் தான் வீடு கட்டிக்கிறான். ஏறி போற பக்கம் தான் வீடு கட்டிக்கிறான்.
அதுவும் இல்லாத போடும். இப்ப
ஏன்னா கணக்கு கணக்குள்ள மணி யாரும் வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
இவன் யாருக்கும் வேலை கொடுக்கல.
ஐயா இது வேணாம் சாமி, என் மகனுக்கு வேற கல்யாணம் வச்சுக்கிறேன், என் குடும்பத்தை வீணாக்கிட்டு போற பிடிச்சி.
புரியுதா?
ஆ ஐயோ வேணாம் ஏப்பா.
ஏன் வச்சுக்கப்பா. தாய், இருக்கக்கூடிய அனைத்து பொன் பொருளும் எப்பேற்பட்ட ஆலயத்துக்கும் சரி, அதுக்கு வேலி உண்டு, அதுக்கு பூட்டு உண்டு.
ஆ ஆமா ஆமா.
ஆனால் என்னுடைய திருசூலத்துக்கு மட்டும் எப்பேற்பட்ட எந்த இடத்துல நீ பவுன்ல கொண்டு நாங்க வச்சிருந்தாலும் சரி, இதை யாருமே தொட முடியாது.
ஆ முடியாது முடியாது.
புரியுதா? அப்படி எடுத்தவர்கள் கெட்டார்கள்.
தொட்டார் கெட்டார்.
போய்
ஆமாம், சிவன் சொத்து
ஆ
கொலநாசம், அத்தனை நாசம்.
ஹரி சொத்து வீணா கூடாதே அவனை.
ஆமா,
ஆய், அப்படியே இருந்தாலும் உண்டாவிரா.
ஆ லட்சுமி கடாட்சியம் வந்த சபை.
இது எப்பேற்பட்ட சபை? இப்பேற்பட்ட லட்சுமி ராட்சியன் சபையாக நான் வந்தபோது உற்று நோக்கி பார்த்தால் என்னுடைய அறிவுக்கும் உங்கள் இருவருடைய ஆச்சாரத்துக்கும் ஆள் எப்படி விளக்கம்?
ஆ ஆ ஆ ஆ
கம்பெனி வாஜாரு தெரியுதுங்க.
கம்பெனிக்கு ஓனான்னு தெரியும்.
ஏய் வாத்தியார்
ஓனர் ராஜா.
என்னடா ஓனா?
பின்னால ஒரு அண்ணன் உட்காந்துட்டு வாத்தியார் யாரு வாத்தியார் யாருன்னு கேட்டாங்க.
ஆஹா,
ஏன் ஏன் சாமி பாட்டி வர சொல்லிச்சா?
டாய் டாய்,
ஆ
ஆ
அது மட்டும் கிடையாது.
ம்
எப்படி உங்களை இருவருக்கும்
ஆ சொன்னா தெரியும்,
ஆ விளக்கமா சொன்னா தெரியும்.
ஒண்ணு விளக்கம் இல்ல.
விளக்கம் புரியுது.
கைலாசவாசா இதோ.
வா பெருமாள், பெருமாள் அண்ணா, பெருமாள் அவர் பேர் என்ன?
ஏன் மச்சான்
அம்மா கைலாசம் கைலாசங்கிறாரு.
கய
நாம எந்த கைலாசத்தை பார்த்தோம்?
நீ கைலாசம் தான் இன்னைக்கு வேற எங்கேயுமே போட்ட.
அவனா புடால தான் பார்த்துட்டு கிடக்குறான்.
ஆய் குண்டாதிரா, இப்ப எப்படி
ஐயா
துண்டை உதறா
விளக்கம்?
புரியலைங்க.
துண்டை உதறா கம்மியாச்சுமே துண்டை உதறா சொன்னாரு. என்ன வேலைக்கு வர கம்மியாச்சு என்னடா கொஞ்சம்
ஏய் உனக்கு இங்க வேலை இல்லை, நீ அங்கே போய் சத்து லெச்சரு.
இப்ப எப்படி விளக்கம்?
புரியலைங்க.
நாய் குண்டோதிரா, ஆஹா,
ஆ உதறங்க, ம் உதறிட்டு தான் இருக்கிறேன்.
டேய் குண்டோதரனா பக்கத்துல இருக்கக்கூடிய ஏவல்.
ஏவல் ஆ
நீ துண்டை உதறக்கூடாது.
ஒன்னும் விளக்கம் புரியல. என்னடா
என்ன
விளக்கம் தெரியலைங்க.
இப்ப நல்லா செவி கொடுத்து கேளு.
கேட்குறேன் கேட்குறேன்.
இந்த வெள்ளி அம்பாலவாசல் வந்தார். இந்த வெள்ளி அம்பாலவாசல் வந்தார். அம்பாலவாசல் வந்தார். ஐயா தேவதேவர்கள் வந்தன.
தேவ தேவர்கள் வந்தனை தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட மூர்த்தி தேவர்கள் எத்தனை வணங்கிட.
பெருமாள் ஐயா பேர் என்ன பெருமாள்?
இப்போது எப்படி விளக்கம்?
தெரியலங்க,
ஏன் தெரியல?
ஒண்ணும் புரியலங்க, விளக்கமா சொல்லுங்க.
தாய்
ஏ வினியா, வினியா, அவர் யார் அவரு?
வாவ்
என்ன தெரியாது, எதுக்கு கட்டிக்கிறார் வந்த யார மேல
போட விடிய விடிய உனக்கு எவனே நின்று விட்டுட்டு இருக்கிறான் அந்த போனாரத்தையோட பையன் தான்.
தாய், அது இருக்கக்கூடிய கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும்
ஆ ஆ
தேரைக்கும்
தேரைக்கும்
கருவுக்குள் இருக்கும் ரிசுவுக்கும்,
ரிசுவுக்கும்
சிசுவுக்கும்
ஆமாம், அது இருக்கக்கூடிய யானை முதல் எறும்பு கடை எண்ணாயிரம் எண்ணூத்தி நாற்பத்தி நான்கு ஜீவஜனங்களுக்கெல்லாம் படி அளக்க முடியான பரமக்கடவுள் பரம்பொருள் ஈசன் நீலகண்டன்
ஆமா.
ஐயோ ஐயோ பரமக்கடவுளே.
திருநேத்திரன்.
ஏண்டா நாம எத்தனையோ கடவுளை பார்த்துருக்குறோம்.
ஆமா,
திருக்கோளூர் வந்த ஒரு டீ வாங்கி தர மாட்டேங்கிறான் ஆளு. எள்ளு குழு என்னது இன்னுமே சொன்னார் ஐயா,
கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கும்
இத சொல்லலைன்னா உனக்கு எப்படி நான் வாங்கி கொடுக்கறது?
கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கும் கருவுக்குள்ள இருக்க சிசுவுக்கும் அன்றன்றைக்கு படியளக்க கூடிய பரம கடவுள் இருக்கிறார்.
படி அளக்கக்கூடியவர். பாப்பா தான் சத்தம் போடாதா. என்ன அவரை பத்தி அம்மா தப்பா கம்மியாக்கி. நேற்று திருக்கோயில் வந்து உக்காந்து வந்தா போகல நூறுரூவா பஸ் பேர் கொடுத்து எதுக்குன்னு கேட்டான். இப்படி இப்படி என்னாரு. ஓ பஸ்ஸில் போக சொல்றாங்க அப்பேர் அப்படி பரம கடவுள் அவரு. அவரை போய் என்ன நான் டேர் மாதிரி பேசுறோம்.
ஏண்டா ஏற்கனவே ஒரு பரமக்கடவுள் வந்தார் ஆதி காலத்துல.
வந்தார். ஆ முள்ளம் கிடையாது.
களத்துல நூறு மார்க்கா நெல்லு கிடந்து அதை நிறமரக்கா வளர்ந்தாராம் அந்த பரம கடவுளா.
ஆ அளந்தாரு. அந்த பரம கடவுளா வந்தாரு.
மூணாவது ரெண்டாவது ஒரு பரமக்கடவுள் வந்தார். தலை முறக்காப்படியில தலை தட்டினார் அந்த பரம கடவுளா.
தலையை மொட்டை அடிச்சு தட்டினாரு. அந்த பரம கடவுளா ஆ புடிச்சார்.
மூணாவது ஒரு பரமக்கடவுள் வந்தார். கிலோ தட்டை பிடிச்சார். வாங்க சார் வாங்க சார், தக்காளி நூறு நூறுங்கிறான், ஒரு கிலோ நூறுங்கிறான்.
பரம கடவுளா தக்காளி விற்கிறாரு.
வீட்டில் அளந்து பார்த்தா முக்கால் கிலோ தான் இருக்குது.
ஆ முக்காக்கலா தான் இருக்குது.
அந்த கடவுளா.
அந்த கடவுளா பட்டுன்னு.
நாலாவது ஒரு பரமக்கடவுள் வந்தார். கம்ப்யூட்டர் அடிச்சார்.
ஆஹா,
ஒன்றரை கிலோ அரிசி நூறுரூவாங்கிறான்.
ஒன்றரை அரிசி இருபது கிலோ அரிசிக்கு பாஞ்சு கிலோ.
அது ரேஷன் கார்டு இல்லைங்க. இருபத்தஞ்சு கிலோ ரேஷன் கார்டு கொடுத்தா பத்து கிலோ கொடுக்குறோம், பதினஞ்சு கிலோ மறைக்கிறோம்.
ஆ ஆ கொஞ்சம் புறம் வரும்.
இப்படி தட்டுறான் இப்படி தட்டுறான் கொட்டி போடுறான்.
அதான்டா வைக்கிறது.
இத்தனை சிவத்துல.
நீ அந்த பரம கடவுள்.
ஆ எந்த கடவுளுங்க?
பரவாயில்ல தாய், அதாவது நான் அள்ளி கொடுப்பனும் கிடையாது,
ஆ
ஆமா, இதுக்கு நூறு ரூபா குறைச்சிடலாங்க.
கிள்ளி கொடுப்பதும் கிடையாது,
ஆமா,
ஆ
புறங்கையால் அளக்கக்கூடிய பரமக்கடவுள்.
அளக்கக்கூடியவர் சாதாரண ஆள் கிடையாது.
ஏண்டா
பையில கையை விட்டுக்குவார். ஐநூறு ரூபா இருக்குமா இல்ல நூறு ரூபா இருக்குமா? தடவை தடவை பார்த்து எடுத்து கொடுக்கக்கூடிய பரமக்கடவுள்.
ஆஹா
அவரை பார்த்து நீ குறை சொல்லலாமோ?
ஆஹா,
அடே நாயே.
போனாயிட்டு அவன் சொன்னான் தெரியும், நீ சொன்னாய்.
ஏண்டா இன்னைக்கு என்ன உனக்கு வந்தது வாய்வு?
தாய், அது இருக்கக்கூடிய ஏண்டா, அதாவது புறங்கையால் அளக்கக்கூடிய
போய் ஆ ஆ
ஏங்க புறங்கையால சுடுகாட்டு தான் மண்ணு தள்ளுவாங்க.
பரமக்கடவுள்.
சுருக்கம் ஜெயர், கைலாஷ் ஜெயர், ராமேஸ்வரம்.
அது உன்னை போல் மானிடனுக்கு,
ஆ
மானிடனுக்கு தேவர் கிடையாது.
என்னை போல் தேவருக்கல்ல. ஆமாம், நான் புறங்கையில படியளந்தேன்.
ஆ
ஆனால்
ஆ
ஆ
அது மேட்டிலே தானியம் நின்றால்
ஆ டேய்,
ஆ ஏழை.
அவன் ஏழை. ஆமாம், பள்ளத்திலே தானியம் நின்றால்
ஆ
நின்றால் பணக்காரன்.
அவன் பணக்காரன்.
ஐயா அப்படின்னு என்னங்க
ஏத்தின் தாத்தியமா படைக்கக்கூடிய ஆள் நான். ஆமாம், பள்ளத்துல தானியம் நின்றால் அவன் பணக்காரன்.
ஐயா?
ஆமாடா.
எங்களை எப்பதான் பள்ளத்துல தள்ளுறதா இருக்கிறீங்க?
யாரா?
பத்து வருஷமா உங்ககிட்ட குப்பை கொட்டுறோம், என்னைக்கு தான் பள்ளத்துல தள்ள போறேன்னு தெரியல.
தள்ளுவார் தள்ளுவார்.
நான் உங்களை பள்ளத்துல தள்ள மாட்டேன்.
பள்ளத்தில் தள்ளுவதும் மேட்டிலே இருப்பதும் தான் நடந்து கொள்வதில் இருக்கிறது மானிடா.
பகவான தள்ளா வந்தா போதும்.
பரவாயில்லைங்க, நான் உங்களை தள்ள மாட்டேன், நீ என்ன தள்ள இருந்தா சரி.
ஆ ஆ
ஐயா பையனுக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி திருமணம்.
ஆஹா ஆஹா
கல்யாணத்துக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கிறான்.
ஆமா ஆஹா
கொடுத்தா நாளைக்கு ஆட்டம், இல்லைன்னா போன கரண்ட்ல நாட்டு போல்.
கூட்டம்.
ஆ போடு ரெண்டு.
அத போட்டு ஐநூறு கட் பண்ண வரும்.
தாய் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரம கடவுள்.
ஆமா.
ஆஹா என்ன ஆமா?
ஐயா அப்பா வசமான அதான் இத்தனை கடவுள், எந்த கடவுளுங்க அந்த கடவுளுங்கிறீங்க?
ஆ என்னடா ஆமா? அதான் புறங்கையால் அளக்கக்கூடிய ஆள்.
ஆ புறங்கையால
ஆஹா இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரம கடவுள்.
ஏங்க
ஏ என்னடா நாய், என்ன ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுன்றாரு? வராங்க வராங்க என்னமா சொல்றாரு?
ஜெயிரா ஜெயிரா,
இந்த கத்தி
டேய், ஆமா, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுன்னு சொல்றாரு.
எல்லாத்துக்கும் ரெண்டு கண்ணு தான் கேள்வி.
அது எப்படி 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 பேமானி நாயே?
ஆட்டமா இல்ல மயிறு ஆள் போட.
இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா. ஏன் ஆட்டத்துக்கு வாங்க? தாண்டா இங்க வாடா, இங்க வாடா, கறிக்கு போடாத, வாடாங்க, வாடான்னு சொல்லிட்டேன்.
இன்னைக்கு என்ன உனக்கு வேலை கொடுத்த? எவன்டா வேலை கொடுக்குறான்?
வாடா நீங்க ஏன்
நான் வரல, காசு வேணாம் மயிறு வேணாம், வீட்டுக்கு போகிறேன்.
அப்ப அட்வான்ஸ் கட்டி வீட்டுக்கு போவாங்க. டாய் இங்க வாடா, அட்வான்ஸ் வாங்கினியா? அட்வான்ஸ் உங்களை கேட்டி அடிப்பாங்களான்னு கேட்டி கேட்டி வாங்க போ. என்ன போற போ போ மாட்டாட்டி ஓட்டு கொண்டு போ.
வெளியே மச்சான், வா வா மச்சான், வா மச்சான், நான் பாத்துக்கிறேன் வா.
ஆட்டத்துக்கு வரக்குள்ளே ஐநூறு அட்வான்ஸ் கொடுத்த கொடுத்தானா வீட்டுல?
ஐநூறு தானே அடிக்கணும், அட்வான்ஸ் கொடுத்தோன்னே அடிக்கல, நீ என்ன மயிறு மயிறு?
டாய் அட்வான்ஸுக்கு நான் அடியாகணும், அடியாகணும் நானு பையன் பிடிக்கிறேன்.
ஐயா எனக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, அவனுக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு,
ஆஹா ஆமாம் ஆமாம்
ஆமா
உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினோரு நேற்றுங்கிறீங்க, அது யார் நம்புறது?
ஆஹா பரவாயில்ல டாய்.
ஆமா, கரெக்டா கடை நூறுரூவா குறைச்சி போலாம் இனிமேல் சம்பளத்தை கரெக்டா போட்டு சொல்லிட்டான்.
ஆஹா என் மேலே இருக்கக்கூடிய ஆதிசேஷனாகப்பட்டவர்
ஆ
ஆ ஆ
ஆயிரம் ஆயிரம் ஆதிசேஷன்.
ஆமா,
ஆயிரம் படாமடி படைத்தவர்.
ஆதிசேஷன் அவருக்கு எத்தனை நேத்திரம்?
ஆஹா,
ஆயிரம் பேர்த்துக்கு ரெண்டு
ஆஹா ஆ சொல்லு.
ரெண்டாயிரம். என்ன தெலுங்கு சொல்றான் ஐயா?
ஆ சரி
மூத்திர ரோடு தானே போறாரு, போய் வரட்டும்.
ஆ ஆ ஆ ரயில் கிளம்பிடுச்சு.
ஆ ஆயிரத்துக்கு ரெண்டு.
ஆ
என்னடா?
என்ன?
ரெண்டாயிரம் கண்கள்.
ரெண்டாயிரம் கண்கள்.
என்னடா
இல்லைங்க.
ஆ ஆமாடா எப்பா.
கூத்தால குத்துருவோம், இப்படி குத்துருவோம். அப்புறம் நான் எப்படி இரண்டாயிரம் நேத்திரம் என்ன அது ஒரு புறமாகவே இருக்கட்டும்.
ஆ ரெண்டாயிரம் கண்கள். ஆ ஆ ஆ
ஆமா.
நான் ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம்?
இந்த குறி கையில் அதுக்குதான் பாட்டை பாட்டா கொடுக்க தெரியல.
கைத வாகனம். கால வாகனம்டா.
உன்னை அடிக்கிற வேஷமும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன்னா காலை வாங்கணும் தெரியாது.
கடவுளை புடிச்சு போற ஒரு புறம் கொட்டை காட்டுற வேஷமா இருக்கணும் உனக்கு.
ஆ போதெல்லாம் இருக்குன்றா.
ஆமா.
அதுதான் என்ன ஆள் போட்டு வச்சுக்கிறாரு.
தாய், நான் ஏறக்கூடிய வாகனம்
ஆ ஆ ஆ
ஆ கால வாகனம்.
அக்காலை வாகனம்.
அக்காலை.
ஆமா, அப்பேற்பட்ட
ஆ
ம் இரண்டு
காலைக்கு இரண்டு நேத்திரம்.
போடு போடு, எழுது எழுது.
நேத்திரம்.
ஆமா,
அது ஒரு ரெண்டாயிரம், இது ஒரு ரெண்டு. ஆ ரெண்டாயிரம்.
அது ரெண்டாயிரத்தை தனியா விடு, இதை மட்டும் போடு
ஆ
ஆ போட்.
ரெண்டு.
ஆமா.
எனக்கு இருப்பது எத்தனை நேத்திரம்?
மூன்று.
ஆமா,
போடு. பாண்டவாரு
ஆ
மூணு ரெண்டு.
அஞ்சு
மொத்தம் மொத்தம் அஞ்சு.
ஆஹா, என் சடாபுரத்தில் இருக்கக்கூடிய கங்கைக்கு இரண்டு நேத்திரம்.
போடு.
ஆ ஆ ஏழு.
அது என்னுடைய உடல்ல சரிபாதி பாகமற்ற
ஆ
ஆ
உமா பார்வதிக்கு இரண்டு நேத்திரம்.
ஒம்பது.
ஒன்பது ரூபா கம்மியாக்கி ஒன்பது.
என்னது?
ஒம்பதுங்க.
ஆஹா, நான் கரமெடுத்தேன்,
ஆ
ம்
அம்மான கரமெடுத்தேன். என் கால்
ஏன் அம்மால போய் கரம் பிடிச்ச?
அப்புறம் இதெல்லாம் கொடுக்க தோணி ரெண்டு.
எங்க கொண்டு போய் நின்றான் பத்தியமா?
ஏய் அங்கேயா போற மந்திரம் தூங்கின்னு கிடப்பாங்க கம்மியாக்கியா.
டாய், அம்மான் என்றால் இப்பேற்பட்ட திருசூலம்.
ஆ மான்மார்கள் சூலம்.
ஆ சூலம்.
ஆமா, மான் மயில் சூல கபாலம் என்று சொல்லக்கூடிய
ஆ ஆ
ஆமா.
இப்பேற்பட்ட திருசூலம்.
ம்
திரிசூலம்.
இது எப்படி என்னுடைய கரத்தில் வந்திருந்தால் அது இருக்கக்கூடிய
ஆ.
ஆ
தாருகா ரிஷி கூட்டம் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் பேர்கள்.
அந்த கண்ணு ஒன்பது ரெண்டு பதினொன்று சரியா போச்சுங்க. ஆமாங்க.
ஆஹா, அப்பேர்.
ஆ.